அமெரிக்கா சென்றாலும் முப்பெரும் விழா உள்ளிட்ட பணிகளை கவனிப்பேன் என திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. கட்சியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க அர்ப்பணிப்போடு பணியாற்றுங்கள் என அறிவுறுத்தல். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெல்வதே இலக்கு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. சில மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் மீது புகார் வந்துள்ளது குறித்து விசாரிக்கப்படும் என்றும் பேச்சு. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் துணை முதலமைச்சர் பதவி குறித்து விவாதிக்கப்படவில்லை. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விளக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை எடப்பாடி பழனிசாமி வகுப்பார் என அதிமுக அவசர செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். OPS Sasikala தரப்பில் ஒருங்கிணைப்பு குரல் எழுந்துள்ள நிலையில் திட்டவட்டம். ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் தேதி இன்று அறிவிப்பு. இன்று பிற்பகல் 3 மணிக்கு அறிவிக்கிறது தலைமை தேர்தல் ஆணையம். விண்ணில் பாய்ந்தது புவி கண்காணிப்புக்கான EOS-8 செயற்கைக்கோள்.
We are here in Sriharikota and a good visibility for the flying rocket.
வெற்றிகரமாக புவி சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தம். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு கப்பல் பயணம் தொடக்கம். 5000 ரூபாயில் 3 மணி நேரத்தில் இலங்கை செல்லலாம். நெல்லை மாவட்டத்தில் பேருந்துகளில் சாதி ரீதியான பாடல்களை ஒலிபரப்பக்கூடாது. மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதை அடுத்து காவல்துறை அறிவுறுத்தல். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டதை கண்டித்து சேலத்தில் பேரணி. நாடு முழுவதும் நீடிக்கும் மருத்துவ மாணவர்களின் போராட்டம். கோவை மருத்துவமனையில் பயிற்சி பெண் மருத்துவரிடம் அத்துமீறிய மத்திய பிரதேச இளைஞர் கைது. சிறிய காயத்துடன் மீண்டும் சிகிச்சைக்கு வந்தபோது சிக்கினார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற கோரி வரும் 20ஆம் தேதி முதல் பாஜக நடத்தவிருந்த போராட்டம் வாபஸ். நாளை திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் அண்ணாமலை அறிவிப்பு.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பிய மத்திய அரசு மாறுதல்களுடன் மீண்டும் அனுப்பப்படும் என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோயிலுக்கு செல்ல நாளை முதல் 4 நாட்கள் அனுமதி. பிரதோஷம் பௌர்ணமியையொட்டி வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் முடிவு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே அரசு பேருந்துக்கு இடையூறு ஏற்படுத்திய இளைஞர்கள் பள்ளி மாணவர்கள் தட்டி கேட்ட ஓட்டுநரை கூட்டாக தாக்கியதால் பரபரப்பு. சென்னை போரூரிலிருந்து வடபழனி செல்லும் ஆற்காடு சாலை 5 நாட்கள் மூடல். மெட்ரோ ரயில் பணி நடப்பதால் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம். மத்திய பிரதேசத்தில் ஆற்றின் நடுவே சிக்கி தவித்த 8 பேர் பத்திரமாக மீட்ட பேரிடர் மீட்பு படை வீரர்கள். சென்னையில் கோலாகலமாக நடைபெற்ற News18 Tamil Nadu மகுடம் விருது வழங்கும் விழா. பல்வேறு துறைகளை சேர்ந்த ஆளுமைகளுக்கு கௌரவம். அரசியல் உட்பட எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு போதுமான இடமில்லை என கனிமொழி ஆதங்கம். குடிமைப்பணி தேர்வுகளில் தமிழர்களின் அளவு குறைந்து வருவதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மகுடம் விருது வழங்கும் விழாவில் பேச்சு. மகுடம் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலகலப்பான பாட்டுக்கு பாட்டு போட்டி. பட்டுக்கோட்டையாரா யுகபாரதியா என பாடல் பாடி அசத்திய ஜெயக்குமார் மற்றும் சீமான்.
ஓட்டு வாங்கி போற நீங்க ஊழலோட டீலரு.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அது முன்னாடியே சொல்லியாச்சு.
சரியான போட்டியா இருக்கு பாட்டுக்கு.
சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரை சென்று ஜொலிக்கும் நாயகன் சிவகார்த்திகேயனுக்கு மனம் கவர் நட்சத்திரம் விருது. அரசியலுக்கு வருவீர்களா என்ற கேள்விக்கு சுவாரஸ்ய பதில்.
இல்லைங்க, எனக்கு அரசியல் சினிமாக்குள்ள இருக்க அரசியலை நான் சமாளிக்கவே பெரும்பாடு பட்டுட்டு இருக்கேன் நான்.
விஜயின் கடைசி படத்தை இயக்குகிறார் ஹெச் வினோத். நியூஸ் 18 தமிழ்நாட்டின் மகுடம் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் அறிவிப்பு.
200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ஈரோடு, சேலம் உட்பட 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்ச் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக ஈரோடு, சேலம் உட்பட 8 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக நாளை ஆரஞ்ச் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு, சேலம் உட்பட 8 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுணக்கமின்றி செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சிதான் என்றும் அதற்கு தயாராகும் வகையில் களப்பணிகளை தொடங்க வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய மு.க. ஸ்டாலின், 2019 நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் திமுக வென்றிருப்பதாக குறிப்பிட்டார். சுணக்கமின்றி செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சிதான் என்றும் அதற்கு தயாராகும் வகையில் களப்பணிகளை தொடங்க வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார். சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதுதான் இலக்கு என தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை மக்களுக்கு அளித்திருப்பதாகவும் தெரிவித்தார். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சில மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வந்திருப்பதாகவும் அனைத்து புகார்கள் குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் எச்சரித்தார். முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றாலும் கட்சியையும் ஆட்சியையும் தானே கவனித்துக் கொண்டிருப்பேன் எனவும் தெரிவித்தார். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தேர்தலை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என கூறிய ஸ்டாலின், நாளை மறுநாள் நடைபெறும் கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வெளியீட்டு விழாவில் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கட்சி தொடங்கி 75 ஆண்டுகள் ஆன பிறகும் ஆட்சியில் இருக்கும் கட்சி திமுக தான் என சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்சியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.
பொதுவாக எங்க கலைஞர் எப்படி சொல்லுவாரோ ஒரு பொது தேர்வு மாவட்ட தேர்தல் முடிந்த பிறகு தான் தலைவர் கலைஞர் இருக்கிற போது வெற்றி பெற்ற பிறகு என்ன சொல்வாரோ, வெற்றி மம்மாதியில் இருக்கக்கூடாது, மக்களை அணுக வேண்டும், பதவி வரும்போது தான் பணிவு இருக்கணும், அதனால் வாக்களித்து விட்டார் என்பதற்காக நாம் தலகால் சரியாக மாடக்கூடாது, அடக்கத்தோடு இருக்கணும், இந்த பணிவோடு நடந்து மேலும் வெற்றிகளை தேடுவதற்கு வழிவகுக்கணும் அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளர் பல யோகங்களை சொல்லியிருக்காங்க.
சார், இந்த துணை முதலமைச்சர் தொடர்பாக இதனை ஆலோசிக்கப்பட்டதா சார்?
அதெல்லாம்
மாவட்ட நிர்வாகிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கான பேச்சு
அதை எதை பற்றியுமே இல்லை. இது 3 உங்கள்கிட்ட நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் 3 கொடுத்தாங்க, அதுதான்.
சார், அதிமுகவோட கூட்டம் நடந்திருக்கு. நிர்வாக திறனற்ற அரசு திமுகன்ற மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதிக தீர்மானம் திமுக எதிராகவே
திமுகவை பற்றி அவர் தீர்மானம் போறாங்கன்னா திமுக நல்லா போய் நடந்துகிட்டு இருக்கு.